என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் இனிய வணக்கம். பக்தி யோகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். பக்தி அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்கிற சாதாரண நிலையில பக்தி கிடையாது. அவர் வித்தியாசமான கோணத்திலே திருமூலர் திருமந்திரத்திலே சொல்கிறார். ஒரு திருமந்திரம், உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள், உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்று ஆடார், பள்ளம் மேடு பறந்து திரிவரே, கள்ள மனமுடை கல்வி இலோரே. இதுதான் திருமந்திரம். ஒரு ஒரு அடியாக பார்க்கலாம். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள், தீர்த்தம்னு சொல்றார். மகாமக தீர்த்தம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூழ்கி எழுந்திருப்பாங்க. பல சம்பவங்கள்லாம் நமக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. மகிழ்ச்சியான சம்பவங்களும் இருக்குது, அதனால் ஏற்பட்ட துக்ககரமான சம்பவங்களும் நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கங்கைக்கு போனால் கர்மம் தொலையுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு போனால் கர்மம் தொலையுங்க, காசி ராமேஸ்வரம் போகணும், அங்கே வந்து யாத்திரைகள் செல்லணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வட மாநிலங்களில் பல மலை பிரதேசங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் போனால் நமக்கு எல்லா கர்மத்தையும் தொலைச்சிட்டு வந்துடலாம் அப்படிலாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப நவீன முறையில் நிறைய போக்குவரத்துலாம் வந்துருச்சு. முன்னெல்லாம் போனாங்கன்னா திரும்பி வரமாட்டாங்க. அந்த காலத்தில் போயிட்டாங்கன்னா திரும்பி வரமாட்டாங்க. காரணம் என்னென்னா போக்குவரத்து குறைவு. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தொடர்பு இருக்காது. கடித போக்குவரத்து இருக்கும், ஆனால் அவங்க போனவங்களுடைய கடித போக்குவரத்து அந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. தாமதமானா தகவல் தெரியும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, ரொம்ப துரிதமாக ஒருவரை தொடர்பு கொள்ளலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோலாம் கஷ்டப்பட்டெல்லாம் போய் வழிபாடெல்லாம் செய்யாதீங்க. திருமூலர் சொல்கிறார், இதுவும் பக்தியில் சொல்கிறது தான். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள். இப்போ திரும்ப வரோம், இதை வந்து உளவியல் ரீதியாக நம்ம பார்க்கிறோம். திருமூலர் திருமந்திரத்தை பார்க்கிற பொழுது நம்முடைய உளவியலை அற்புதமாக படம் போட்டு காட்டுறார். எப்படின்னா தீர்த்தம்னு சொல்கிறார். தீர்த்தம் நம்ம சொன்னது வெளியில் உள்ள தீர்த்தம், கங்கை, காவிரி அப்படிலாம் சொல்கிறோம். இதெல்லாமே தீர்த்தங்கள் தான், புனித தலங்கள் என்றெல்லாம் சொல்கிறோம். நம்முடைய உடம்புக்குள்ளே என்ன தீர்த்தம் இருக்குது, அதை வந்து அற்புதமாக அறிவியல் நோக்கில் பார்க்கும்போது ஆன்மீகத்தோடு அறிவியலும் இணைக்கலாம். அப்படி சொல்லும்போது நம்முடைய ஹார்மோன்கள் தீர்த்தம்னு பேர் அதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஹார்மோனுடைய ஒவ்வொரு துளியும் நம்மளை ஆக்டிவேட் பண்ண வைக்குது, நம்மளை வந்து சுறுசுறுப்பாக இயங்க வைக்குது. நம்முடைய உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை நாம் காலையிலேருந்து எழுந்திரிச்சு இரவு வரைக்கும் நம்ம பணி செஞ்சுட்டே இருக்கோம் பார்த்தீங்களா. அது இயங்கணும்னா ஹார்மோன்கள் நல்லா இருந்ததை இயங்க முடியும், இல்லைன்னா முடியாது. அதுவும் தீர்த்தங்கள் தான். மறைபொருளாக நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் இந்த பொருள் பார்க்குறோம், இது அறிவியலோடு நான் நோக்கும் போதும் இந்த பொருள் தெரியுது பாருங்க. எப்படின்னா நம்முடைய தலையாய பிட்யூட்ரி சுரப்பி, நம்முடைய தலையாய ஹார்மோன் அப்படின்னு சொன்னால் தலைமை ஹார்மோன் யாருன்னா பிட்யூட்ரி சுரப்பி. அதுதான் தலைமை ஹார்மோன். அது நல்லா இயங்கினா தான் உடம்பு ஃபுல்லாக மற்ற ஹார்மோன்கள் சிறப்பாக இயங்கும். இல்லைன்னா என்ன பிரச்சனை வரும்? தைராய்டு பிரச்சனை சொல்லுவாங்களா இல்லையா? தைராய்டில் பிரச்சனை இருக்குது. தைராக்சின், தைராய்டு பிரச்சனை என்ன? தைராக்சின் அப்படிங்கிற ஒரு ஒரு சுரப்பி, அது சுரப்பதிலே குறைபாடு ஏற்படுது. அதிகமானாலும் பிரச்சனை, குறைவானாலும் பிரச்சனை. அதனால நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகுது. அதனால நமக்கு வந்து சோர்வு ஏற்படுது, அயர்வு ஏற்படுது. இதெல்லாமே அடிப்படை காரணம். ஒரு உதாரணத்துக்கு இது மாதிரி பல ஹார்மோன்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. சரி, இந்த ஹார்மோன்களை பற்றியே தான் அவர் பேசுறார் அப்படின்னு ஒரு ஆய்வு இருக்கு. இது இன்னொன்று வந்து வெளியில உள்ள தீர்த்தங்களை பற்றி பேசுகிறார். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள். ஏன் வெளியில சொல்லலை அவர்? உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் தானே சொல்றாரு. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு ஆர்கனை பற்றி தான் நான் பேசுறார் அப்படிங்கிற ஒரு ஆய்வு. இன்னொரு ஆய்வு என்ன தெரியுமா? உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படுறது மாதிரி எண்ணங்கள்லேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. நான் இப்போ பேசிக்கொண்டே இருக்கிறேன், என்னுடைய எண்ணங்களில் 20,000த்திலிருந்து 40,000 எண்ணங்கள் ஓடுகிறது எல்லாருக்குமே. ஆனால் எல்லா எண்ணங்களுக்கும் நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. என்னுடைய நோக்கம் என்ன? திருமந்திரத்தை விளக்கம் கொடுக்கறது தான். அப்போ அதில் தான் என்னுடைய கவனத்தை செலுத்துகிறேன். அது மாதிரி எல்லாருக்குமே உள்ளத்தின் உள்ளே உளவள தீர்த்தங்கள், சரிங்களா? எல்லாருமே அந்த தீர்த்தங்களை கவனிக்காம, அந்த எண்ணங்களில் ஒருமித்த எண்ணங்களை கவனிக்காம இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எப்படி போறாங்க? பள்ளம் மேடு பறந்து திரிவரே. எங்க போய் தேடுறாங்க இறைவனை? வெளியில இருக்கிறார் இறைவன், மலையோட உச்சியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. கிரிவலம் போனா நல்லா இருக்கும் சொல்றாங்க, போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு நினைச்சு போறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஏதாவது ஒரு தைப்பூசம் என்ற நிலையிலே விரதம் இருக்கிறாங்க. இன்னொன்று சில பேர் என்ன பண்றாங்க, ஆண்டுக்கு ஒரு முறை மாலை அணிவித்து மலைக்கு போறாங்க. இப்படி நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு. அவ்வளோலாம் கஷ்டப்படாதீங்க. காலில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, காலணி அணியாம வெறும் தரையில நடப்பாங்க, வெறும் அதாவது தரையில படுப்பாங்க. இது மாதிரிலாம் விரதங்கள் கடுமையாக இருப்பாங்க. இதெல்லாம் வெளியில நடக்கிற ஒரு விஷயம். பள்ளம் மேடு பறந்து திரிவரை, இதுதான் வரிகள். இதெல்லாம் செய்கிறாங்களே. கள்ள மனமுடை கல்வி இலோரே. இவங்களுக்கெல்லாம் அந்த கல்வி இருக்கு, கள்ளமான ஒரு எண்ணம், ஒரு திருட்டுத்தனமான எண்ணம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது வழிபாட்டு செய்கிறவங்களை திருடர்கள் சொல்லலை, வழிபாடுங்கிற பெயரில் வழிபாடை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில்லை. நாம அங்கே போய் முழுமையாக சரண் அடையிறதில்லை. அதனால அவங்கள கள்ள மனமுடைய கல்வி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்று ஆடார். அதான் முக்கியமான ஒரு பொருள். நம்ம கங்கைக்கு போய் குளித்தாலும் சரி, மகாமக குளத்திலும் குளித்தாலும் சரி, நம்ம மனசார அதை செய்யணுன்றார். அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. நல்ல எண்ணங்கள் எது, தேவையற்ற எண்ணங்கள் எது அப்படின்னு பிரிச்சிடணுமா. பிரிச்சுட்டு மெல்ல குடைந்து நின்று ஆடார், அதான் பொருள். இப்போ உளவியல் ரீதியாக வந்துடுறோம். ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது வெளியில குளத்துல போய் குளிக்கணும், குளிச்சு முழுகுனா பாவம் போயிடும்ன்றீங்களே. ஆனால் நீங்கள் நினைக்கிற எண்ணங்களை சரி செஞ்சிருங்க. மெல்ல குடைந்து நின்று ஆடார். அதை குடைஞ்சு பாருங்க, நான் செஞ்சது தப்பா ரைட்டா. மற்றவங்களே குறை சொல்லிட்டு இருப்போம், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இது யார் சரியானவங்க அப்படின்னு பார்த்தா நம்ம காரணமாக இருப்போம். மூன்று காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம் என்ன தெரியுங்களா?
ஒரு செயலுக்கு நாம காரணமாக இருப்போம், அதுக்கு எதிரில் இருக்கிறவங்க காரணமாக இருப்பாங்க. மூன்றாவது சுற்றுச்சூழல் காரணம், அது என்ன சொல்லுவோம், என்விரான்மெண்டல் ஃபேக்டர் அப்படி சொல்லுவோம். மூணு காரணங்கள் தான் பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. வெறும் நான் காரணம் இல்லாமல் நல்லது வந்தால் மட்டும் நான் தான் காரணம், கெட்டது வந்தால் நான் கிடையாது அப்படி சொல்லிடுறாங்க பாருங்க, அது தவறுன்னு சொல்றாரு. அதனால தான் சொல்றார், மெல்ல குடைந்து நின்று ஆடார் அப்படி சொல்லிட்டு கள்ள மனமுடை கல்வி இலோரே அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் நீங்கள் சரியாக உங்களை உணர்ந்துக்காமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போறீங்க. மகாமக குளம், கங்கை, காவிரி இது மாதிரி தீர்த்தங்களை மூழ்கி ஏந்திருக்கிறீங்க. அதனால தான் பிரச்சனையும் தீர மாட்டேங்குது. பிரச்சனை தீரணும்னு என்ன பண்ணோம்? மெல்ல குடைந்து நின்றாடார். இந்த வரிகளை தான் பார்க்கணும். திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணணும், நாம சரி பண்ணிட்டா அந்த குளத்துல முழுகுனாலும் முழுகாட்டியும் நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மைகள் விளையும். இது வந்து ஆன்மீகத்தோடு இணைச்சு சொல்கிற இந்த பாடல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடலினுடைய பொதுவான அந்த கருத்துக்களை நம்ம பார்க்கும்போது, நாம் கடினப்பட்டு விரதமோ கடினப்பட்டு பக்தி முறையோ செய்ய வேண்டாம். நாம் உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து நாம் செய்த நல்லது கெட்டதை நினச்சி பார்த்தா அதுதான் தீர்வாக அமையும் ஒழிய, நம்ம வெளியூரில் போயிட்டு கோவிலில் போய் உட்கார்றதுனால நிச்சயமாக தீர்வு கிடைக்காது. அது நமக்குள்ளே இருக்கிறது அந்த தீர்வு என்று தான் இந்த பாட்டினுடைய கருப்பொருள். அது அந்த பாடலை பார்த்து விடுவோம். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்று ஆடார், பள்ளம் மேடு பறந்து திரிவரே, கள்ள மனமுடை கல்வியிலோரே. இதான் திருமூலர் திருமந்திரம். வாழ்க வளமுடன்.